கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய ஆறாவது அதிகாரத்தின் விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் பதினெட்டு வசனங்கள் உள்ளன. முதல் இரண்டு வசனங்களில் இப்பொழுதே இரட்சணிய நாள், அதனால் நாங்கள் உங்களுக்கு என்ன புத்தி சொல்லுகிறோமோ அதை கேளுங்கள் என்ற விதமாக எழுதப்பட்டுள்ளது. தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலும், ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறார். அதனால நாங்க உங்களுக்கு சொல்லுகிற புத்திகளை தேவனுடைய கிருபை விருதாவாய் போகாதபடிக்கு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், கேளுங்கள் என்று கூறுகிறார். அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே நான் உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். அந்த அனுக்கிரக காலம் இப்பொழுதே வந்துள்ளது. மூன்றாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் பவுல் இந்த ஊழிய காலங்களில் பட்ட துன்பங்களை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம். மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும். இதுல அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் கூட அவர்களை பவுலையும் ஷீலாவையும் அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அந்த அடிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டும் கர்த்தருடைய ஊழியங்களை செய்தார்கள்.
சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும். நாம் ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். அவர்கள் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார்கள், தேவ வசனத்தை புரட்டவில்லை. இங்கேயும் கூறுகிறார், சத்திய வசனத்துல நாங்க இருக்கிறோம். கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எண்ணப்பட்டாலும் நிஜஸ்தராகவும். ஒன்று கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள், நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள், நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர். நாங்க வந்து இங்க கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்திலும் நற்கீர்த்திலும் என்ன வந்தாலும் கர்த்தருக்காக இந்த துன்பங்களை அனுபவிக்கிறோம். நீங்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த துன்பங்களை அனுபவிக்கிறோம் என்று கூறுகிறார். அறியப்படாதவர்கள் எண்ணப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும், சாகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாகவும். இதே ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று என்று அதிக கஷ்டப்பட்டோம் ஆசியாவில் என்று கூறுகிறார். இங்கு தண்டிக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாக இருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும், தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும், ஒன்றும் இல்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று எட்டில் எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன் என்று கூறுகிறார். எப்போதும் அவர்களுக்கு உபத்திரவம் தான், ஆனா அந்த உபத்திரவத்திலையும் பரிபூரண சந்தோஷமாயிருக்கிறேன் என்று விளங்க பண்ணுகிறார். கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோடே பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஏழு மூன்றில் உங்களுடனே கூட சாகவும் கூட பிழைக்கவும் தக்கதாக எங்கள் இருதயங்களில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதனாலதான் எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது என்று கூறுகிறார். எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது.
ஆதலால் அதற்கு பதில் ஈடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பன்னிரெண்டில் பவுல் எழுதுகிற போது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். இங்கு பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன், அங்கு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல என்று குறிப்பிட்டுள்ளார். பதினான்காவது வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் அவிசுவாசிகளுடன் இணைந்து ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்பதை குறித்து எழுதியுள்ளார். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? உபாகமம் இருபத்தி இரண்டு பத்தில் கர்த்தர் கூறுகிற போது, மாட்டையும் கழுதையும் பிணைத்து உழாதிருப்பாயாக, மிருகங்களே சேர்த்து உழக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஒன்பதில் விபச்சாரக்காரரோட கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன் என்று பவுல் அங்கு எழுதுகிறார். அதனால அந்நிய நுகத்துல அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படக்கூடாது. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி ஒன்றில் நாம் பார்த்தோம், நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாதே. அதனால கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறில் எழுதுகிற போது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? இங்கு கூறுகிறார், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்றில், புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். இங்கு நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். நீங்கள் அந்த அவிசுவாசிகள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று பவுல் கூறுகிறார்.
அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அவிசுவாசிகளிடத்திலிருந்து புறப்பட்டு பிரிந்து போனால் நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுவேன், உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அதனால நாம புறப்பட்டு பிரிந்து போனால் நாம் தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுவோம், தேவனுடைய புத்திரராய் இருப்போம். இந்த ஆறாவது அதிகாரத்தில் இரட்சணிய நாள் இப்பொழுதே வந்துள்ளது என்பதை குறித்தும், பவுல் பட்ட துன்பங்களை குறித்தும், அந்த துன்பங்களை பட்ட போதும் கர்த்தருக்காக அவர் விசுவாசத்தோடு நின்ற காரியங்களை குறித்தும், அவிசுவாசிகளுடன் இணைந்து ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்பதை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை வாசித்து பின்பு இந்த விளக்கங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். நானோ தேவனுடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். ஆமேன்.